தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது மருதாடு ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. 150 அடி ஃப்ரண்டேஜுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. நம்ம சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. புஞ்சை இடங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 150 அடி வருங்க. மேல்மருவத்தூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வரும். வந்தவாசிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வந்தவாசி நியூ பஸ் ஸ்டாண்ட் செல்லக்கூடிய இது ஒரு மெயின் ரோடுங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. நம்ம சேனலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்கள் நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். சொத்து வந்து தெளிவாக இருக்குதுங்க. 1 ஏக்கரு ஒரு சென்டின் விலை 40,000ங்க. 150 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 80 கிலோமீட்டர் வருங்க. ஒரு தரமான சைட்டுங்க. மருதாடு பைபாஸ்லேருந்து நமக்கு வெறும் 2 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, அருமையான சைட்டுங்க இது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி உங்களுக்கு லொக்கேஷன் காட்டுறேன் பாருங்கள். அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாங்க. ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.